இப்போ டைமுக்கு இறங்க ஆரம்பித்தாதான் நம்ம போய் ரூமுக்கு ரீச் ஆகிட்டு செக் அவுட் பண்ண முடியும். கிளம்பலாம். நைட்டு நம்மளால் ஷூட் பண்ண முடியல, ஏன்னா நம்ம ஏற ஆரம்பித்ததே நைட்டு பதினோரு மணிக்கு தான். ஸோ அந்தளவுக்கு கிளாரிட்டியாக இல்லை. ஆனால் நைட்டில் பார்த்தீங்கன்னா ஏறும்போதே சைடில் வாட்டர் ஃபால்ஸ்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வாட்டர் ஃபால்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த இருட்டில் இதில் கேப்சர் பண்ணால் இந்த ஃபோனில் தெரியலை. இப்போ வந்து ஃபாகாக இருக்குது. மேபி கீழே இறங்கும்போது ஃபாக் ரிமூவ் ஆகிடுச்சுன்னா அந்த வாட்டர் ஃபாலை பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பாசி அடர்ந்து போயிருக்கு எல்லாத்துலேயும். இந்த பக்கம் பக்கத்தில் தானே வாட்டர் ஃபால்ஸ் இருக்கான்னு பார்ப்போம். ஒரு செம்மையான வியூ தான். ஆனால் ஃபாக் இருக்கிறதுனால இங்கேருந்து ரொம்ப லாங்குக்கு பார்க்க முடியல. வேறு லெவல் வியூ, சூப்பர். வேற மாதிரி ஒரு வியூவு. இதே ஃபாக் மட்டும் இல்லைன்னா இன்னும் அட்டகாசமாக இருந்திருக்கும். செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க பசங்களோட வந்து. அளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. வேற மாதிரி ஏறும்போதும் போயிட்டே இருக்கு, இறங்கும் போதும் போயிட்டே இருக்கு. இது ஒரு முடிவே இல்லாமல் இருக்கு. மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. இருட்டிட்டு வருது பயங்கரமா, பயங்கரமா இருட்டிட்டு வருது. இது கீழே இருந்து ஆக்சுவலாக ஒரு நூல் மாதிரி மேலே வரைக்கும் சுற்றிட்டு வருவாங்க. இது மலை ஏறத்துக்கு முன்னாடி ஒரு சம்பிரதாயம் மாதிரி பண்ணுவாங்க. பட் எதுக்குன்னு தான் தெரில. பட் இது பௌத்தம், பௌத்த மதம் அவங்க தான் அதிகமாக, புத்திசம் அவங்க வந்து அதிகமாக இது பண்ணுறாங்க. நைட்டில் பார்த்தேன்னு சொன்னேன் அந்த நீர்வீழ்ச்சி. ஆனால் அப்போ கூட முழுசாக பார்க்க முடியல, ஏன்னா எல்லாம் ஃபாக் மறைக்குது. தெரிகிறது தான் SivanolipathaMalai. அங்கேருந்து தான் இறங்கி வந்துட்டுருக்கோம். இங்கே பார்த்தா ஒரு அருவி தெரியுதா? இதே மாதிரி ரெண்டு மூணு அருவி கீழே இருக்கு. இந்த வியூ சூப்பராக இருக்குது. லைக் ஒரு இடத்துல பார்த்தா லைட் இருக்குது, இன்னொரு இடத்துல பார்த்தா டார்க்காக இருக்குது. நம்ம க்ரீனே டிஃப்ரெண்ட் செப்பரேட் செப்பரேட்டாக ஒரு இடத்துலையும் இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதுதான் நாங்கள் நைட்டில் நடந்து வரும்போது சத்தமாகவே இருந்தது. எங்கடா தண்ணி சத்தம் மட்டும் கேட்குதேன்னு பார்த்தா இங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. நைட்டில் இருட்டில் ஒன்றுமே தெரியலை, இப்போ தான் வெளிச்சத்தில் தெரியுது. இங்கேருந்து வந்து இந்த பக்கமாகவும் போகுது, அதே மாதிரி அந்த சைட்ல இருந்தும் வந்துக்கிட்டு இருக்குது. மழை வந்து நீருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
நேரத்தில் என்னடா சவுண்டு கேட்குதுன்னு பார்த்தா அந்த குருவி கத்திக்கிட்டு இருக்கு. அப்படியே இங்கிருந்து அந்த சைட்லேயும் ஒரு லைன் வருது. பார்த்தீங்கன்னா நீரோட்டம் பார்த்தீங்கன்னா கல்லையே அரிச்சிருக்கு. ஒரு ஒரு கல்லுமே ஒரு ஒரு ஷேப்பில் இருக்கு. அப்படியே ஒரு லைன் மாதிரி அருவி மாதிரி போயிட்டே இருக்கு. பார்க்குற இடம்லாம் அருவியாக தான் இருக்கு.
இந்த பூமரத்தோட சைடு இருக்குல்ல.
அதான் ஆக்சுவலாக மலையெல்லாம் ஏறி முடிச்சுட்டு கிளம்ப போகிறோம். வேறு என்ன என்ன இடம்லாம் இருக்குன்னு பார்க்குறதுக்கு. அதுக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்துட்டோம். பின்னாடி திரும்பி பார்த்தா நைட்டு வந்ததெல்லாம் தெரில மலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பட் இப்போ பார்த்தா இங்கே தான் நாங்கள் ஏறி இருக்கோம். ஆக்சுவலாக நான் ஏறினதுலேயே ரொம்ப உயரமான மலைன்னா அது இதுதான்.